தற்போதைய பரபரப்பான அரசியல் சூழலில் பெங்களூரு சிறையில் உள்ள தனது சித்தி சசிகலாவை திகார் சிறையிலிருந்து ஜாமீனில் வெளிவந்துள்ள ttv dhinakaran நேற்று சந்தித்து பேசினார். அதிமுகவில் இருந்து ஒதுக்கி வைக்கப்பட்டதாக மூத்த அமைச்சர்களால் அறிவிக்கப்பட்ட ttv dhinakaran ஜாமீனில் வெளியே வந்த கையோடு தான் மீண்டும் கட்சி பணிகளில் ஈடுபட போவதாக அறிவித்தார். அவரது அதிரடி அறிவிப்பு அதிமுக வட்டாரத்தில் பதற்றத்தை ஏற்படுத்தியது. இந்நிலையில் தனது ஆதரவாளர்களுடன் பெங்களூரு சென்ற ttv dhinakaran sasikala அடைக்கப்பட்டிருக்கும் பரப்பன அக்ரஹாரா சிறைக்கு சென்றார். தனது ஆதரவு எம்எல்ஏக்களை வெளியே காத்திருக்க வைத்துவிட்டு சிறைக்குள் சென்ற தினகரனும் இளவரசி மகன் விவேக்கும் சசிகலாவை சந்தித்தனர். தற்போதைய அரசியல் சூழல் குறித்து அவர்கள் ஆலோசனை நடத்திய போது ttv dhinakaran மீது தனக்கு இருந்த கோபத்தை sasikala வெளிப்படுத்தியதாக கூறப்படுகிறது. டிடிவி தினகரனை sasikala சந்தித்ததும் கடும் கோபத்துடன், இவ்வளவு பிரச்சனையே வந்திருக்காது, எல்லாம் உன்னோட அவசரத்தால தான் வந்தது. உன்னை கட்சியின் பொதுச் செயலாளர் ஆக்கிவிட்டு நான் சிறைக்கு வந்தேன், ஆனால் நீ எல்லாத்தையும் கெடுத்துட்ட என கொந்தளித்ததாக கூறப்படுகிறது. மேலும் உனக்கு ஆதரவாக இருக்கும் சில எம்எல்ஏக்களை வைத்துக்கொண்டு நீ ஒன்னும் பண்ண முடியாது, நீ என்ன செய்தாலும் ஆட்சிக்கோ கட்சிக்கோ எந்த வகையிலும் ஆபத்தோ சிக்கலோ வந்துவிடக்கூடாது என sasikala தினகரனிடம் கண்டிப்புடன் கூறியதாக தகவல்கள் வருகின்றன. மேலும் இதுபோன்ற செய்திகளை தொடர்ந்து பெற்றிட Tamil Trending சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பதிவிடுங்கள். நன்றி.